நடத்துறாரு இன்னும் மக்களை சந்திக்க பயப்படுறாரு அப்படிங்கிற மாதிரியான கருத்துகள் வந்து தொடர்ந்து முடியாது இல்ல எல்லாருமே வெளியே இருக்க எல்லா கட்சிக்காரங்களும் வந்து அந்த கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க என் கருத்து சம்பந்தப்பட்ட கட்சியுடைய தலைவர் தான் அதே மாதிரி அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவோட செயல்கள் எப்படி இருக்கு எந்த மாதிரியான செயல்களுக்கு எங்களை பொறுத்தவரை அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழக தொண்டர்களின் உரிமையை பாதுகாக்கின்ற குழுவாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய கருத்து அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகம் இணைந்தால்தான் தமிழக மக்களுடைய கருத்தாக வெற்றி பெற வந்து இருக்கிறது அரசியல் கட்சிகளில் இன்னைக்கு நடந்த சார் இன்னைக்கு நடந்த கூட்டத்தில் விஜய் ஒரு வாக்குறுதி பக்கத்துக்கு ஒரு வீடு ஒரு ஆறு வீட்டுக்கு ஒரு காரு ஒரு பட்டதாரி இதெல்லாம் நாங்கள் வந்தால் தேவைக்காங்க அதை பற்றி உங்களோட அவருடைய கனவு நல்லா இருக்கும் சார் அரசியல் கட்சி புத்தகங்களுக்காக தமிழக அரசு பக்கத்தில் எஸ்ஓபி வந்துட்டு அரசியல் கட்சியான முன்னிலைகளை உங்களுக்கு சைக்கிற மாதிரி இருக்குது இது வந்து கட்டத்திற்கு தனியாக வழங்கப்பட்டது வழங்கப்பட்டதல பல்வேறு விவரங்கள் கேட்டு இருக்கிறார்கள் அதை பூர்த்தி செய்து கொடுத்தால் இவருக்கு பிரச்சனை இல்லையே இன்னும் ஒரு முறை தேர்தல் நெருக்கின்றன ஒரு வாய்ப்பாக புதிய வாக்காளர்களை சேர்ப்பதற்கும் அந்த புது தொகுதியில் இருக்கிற வாக்காளர்களை நீக்குவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது ரெண்டு அந்த படிவங்கள் வந்து சமர்ப்பில் சில கடினங்கள் இருக்கிறது அதை மத்திய அரசு

கால அவகாசம் தரப்பட வேண்டும் மக்கள் பீகார் தேர்தலுக்கு வந்து எஸ்ஆர் தான் வெற்றிக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க அதிமுக சீனிவாசன் சொல்லியிருக்காரு அப்படியா சீனிவாசன் அவர் உண்மையை தவிர வேற எதுவும் செய்ய பேச மாட்டார் புதுச்சேரியில் பாத்தீங்கன்னா சீமானுடைய கூட்டத்தில் பத்திரிகையாளர் கேள்விக்கு தொடர்ந்து அவர் வந்து எல்லாத்தையும் இது பண்ணிட்டு வராங்க பாப்பா பொமையில் பேசி அவங்கள வந்து அதை தாக்கியிருக்காங்க எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் அதுக்கு ஆப்போசிட்டாக பேசி பத்திரிகையாளர் தொடர்ந்து அவங்க தாக்குதலில் ஈடுபட்டு வர்றது பொதுவாக பத்திரிகையாளர்கள் பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்படுவது தவிர்க்கப்பட வேண்டும் அது எந்த கட்சியாக இருந்தாலும் பத்திரிகையாளர்களுக்கு உரிய மரியாதை தரப்பட வேண்டும் என்னுடைய கருத்து சார் மீண்டும் சார் மீண்டும் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்க்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார் எதுவும் பேச்சுவார்த்தைகள் நடக்கிற அரசியல் எதுவும் நடக்கலாம் அரசியல் எதுவும் நடக்கலாம் எங்களுக்கு வந்து தனி கொள்கை இருக்கிறது அந்த கொள்கையின் வடிவில் எங்களுடைய எங்களுக்கு வாய்ப்பு தந்தால் வந்து மீண்டும் இணைய வாய்ப்பு தர ஆதரவான சார் மீண்டும் இணைய வாய்ப்பு இருக்கா சார் உறுதியாக இணைப்பு நடைபெறுவதற்குண்டான பூர்வாங்க அடிப்படை பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இந்த சம்பந்தமா செங்கோட்டையன் இவங்க நாங்களும் உங்களை சந்திச்சாங்க டிடிவி தினகரன் செங்கோட்டையன் பேசிக்கிட்டே இருக்காங்க பேசிக்கிட்டே இருக்கிறோம் அண்ணாமலை கூட ரெண்டு நாளைக்கு முன்னாடி நேற்று கூட ஒரு டிடி தினம் சந்திச்சு பேசுக ஒரு கல்யாணம் பண்ணுவதை பார்த்து அதை பத்தி உங்களோட கருத்து நல்ல நல்ல சந்திப்பு தான் வாழ்த்துக்கள் அனைவரும் ஒன்று என்னதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கணும் அதிகமாக இருக்கிறது தொடர்ந்து ஆதரவங்க விளை முடியாது எந்த காலத்தில் நடக்காது நான் ஒரு தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன் என்னை பொறுத்த வரையில் நாம் பிறக்கும் போது எந்த பதியோட பிறந்த இழப்பதற்கு